அடுத்து நம்ம பார்க்க போறது ராஜயோகம். ராஜயோகம்னா என்ன? நமக்கு ராஜயோகம் பொன்னி அரிசியை பத்தி தெரியும். அது ராஜபோகம். போகம்னா அனுபவித்தல்னு அர்த்தம். ஒரு அரசனை போல சாப்பிட்றதுக்காக அந்த ராஜயோகத்தை சொல்றாங்க. ராஜபோகம் பொன்னி அரிசி சொல்றாங்க. ஆனா ராஜயோகம்னா என்னன்னா, நமக்கு மனதுன்னு ஒண்ணு இருக்கு, உடல் பொறிகள்னு 5 இருக்கு. கண்ணால பார்க்கிறோம், காதால கேட்கிறோம், வாயால ருசிக்கிறோம், நாக்கால ருசிக்கிறோம், வாயால பேசுறோம், தொடு உணர்வால தொட்டு உணர்றோம். இந்த ஐம்புலன்களாலையும் நாம் இன்பத்தையும் அனுபவிக்கிறோம், துன்பத்தையும் அனுபவிக்கிறோம். இந்த ஐம்புலன்களுக்கும் ஒரு ஏஜென்ட் மாதிரி இருந்து செயல்படுறது எதுனா நம்முடைய மனசு. கண் ஒரு காட்சியை பார்க்குது, அது இனிமையா இருக்குது, மனசு அது பின்னாடியே போகுது. மனசு போயாச்சுன்னா நாமும் அது பின்னாடியே போயிடுறோம். ஏன் போறோம், எதுக்கு போறோம்னு தெரியறதே இல்லை. மனசு விரும்புது, போகுது. போனதுக்கு அப்புறம் அது செயல்படுது, அது வேணும்னு கேட்குது. அந்த வேணும்னு கேட்கறத செயல்படுத்துறோம். அது பெரும்பாலும் மனம் சொல்றதை செயல்படுத்தும் போது நமக்கு அது துன்பமாகவே வந்து முடியுது. உதாரணத்துக்கு ஒரு பிரியாணி வாசனை அடிக்குது. வாசனை அடிச்ச உடனே நம்ம சாப்பிடணும்னு தோணுது, சாப்பிட்றோம். அடுத்த நாளும் அந்த வாசனைக்கு அந்த பிரியாணி வேணும்னு கேட்குது. ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையை பார்த்தா ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றோம். ஐஸ்கிரீம் கடையை பார்த்தா மனசு அதை விரும்புது. எதெல்லாம் உடம்பை கெடுக்கக்கூடியதோ அதை பூரா மனசு விரும்புது. உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய எதைய, ஒரு இளநீரை விரும்புதா, ஒரு பழச்சாறை விரும்புதா, ஒரு நல்ல அமுது போன்ற உணவை விரும்புதா, ஒரு பழைய சாப்பாடு உடம்புக்கு நல்லது செய்தால் கூட அதை விரும்புதா, ஒரு எளிமையான உடை, நல்ல ஒரு கதர் உடை அல்லது காட்டன், அதை காட்டன்ல தைத்த உடையா இருந்தாலும் அது உடலுக்கு சுகமா இருக்கும். ஆனா மனசு அதை விரும்பாது. மனசுக்கு தேவையெல்லாம் கவர்ச்சி, கவர்ச்சி, கவர்ச்சி. ஐம்புலன்கள் விரும்புறது கூட மனசின் மூலமா நம்மை இழுத்துட்டு போய் நம்மை மாய உலகத்துல வேண்டாததெல்லாம் செய்ய வச்சு நம்மை துன்பத்துல ஆழ்த்துறது தான் மனதனுடைய வேலை. இந்த மனம் ஒண்ணு தூண்டல் ஏற்படும் பொழுது அந்த தூண்டல் சரியா தப்பா, இதை செய்யலாமா வேண்டாமா, இந்த பிரியாணியை சாப்பிடலாமா வேண்டாமா, இந்த ஐஸ்கிரீமை சாப்பிடலாமா வேண்டாமா, இந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டீங்கன்னா சளி பிடிக்கும் அப்படின்னு பின்னாடியே இருந்து ஒரு அறிவு சொல்லுது. அதே போல ஒரு செயலை செய்யும் பொழுது ஒரு பொண்ணு போகுது, அந்த பொண்ணு அழகா இருக்குது, அந்த பையன் பார்க்கறான், மனச அந்த பொண்ணு பின்னாடியே போகுது. அல்லது ஒரு பையன் போறான், ஒரு பொண்ணு பார்க்குது, அந்த பொண்ணுடைய மனசு அந்த பையன் பின்னாடியே போகுது. விலையை பத்தி யோசிக்கிறதே இல்லை. ஆனா அறிவு சொல்லுது, ஏதோ தப்பா செய்யற நீ அப்படின்னு சொல்லும். ஆனா நம்ம என்ன செய்வோம், நீ கம்பெனிக்கிட்ட நான் எனக்கு அதுதான் வேணும் அப்படின்ட்டு அந்த பொண்ணு பின்னாடியே அந்த பையன் போவான், அல்லது அந்த பையன் பின்னாடியே அந்த பொண்ணு போவான். அது தனக்கேற்ற துணையா, இந்த துணையோட இணை சேர்ந்தா நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எதை பற்றியும் யோசிக்காம செய்யக்கூடியதுதான் மனசு. அந்த மனசு ஒன்னில் ஈடுபட்டுட்டா அதை அடையிறதுலயே தான் குறிக்கோளா இருக்குமா தவிர அதனால வரக்கூடிய துன்பங்களை குறித்து அதற்கு சிந்தனையே கிடையாது. இதனாலதான் பெரியவங்க சொன்னாங்க, மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். ஔவையார் சொன்னாங்க சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னாடி, மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். அப்ப வேற எப்படி போறது? இந்த மனசு போற வழி சரியா தப்பான்னு கூடவே இருந்து நமக்கு சொல்லக்கூடியதுதான் அறிவு. அப்ப அறிவு சொல்றதை கேட்டு இந்த பையன் சரியில்லை அல்லது இந்த பொண்ணு சரியில்லை, இந்த பொண்ணு வீட்டுல அவங்க அப்படிப்பட்டவங்க, இவங்க இப்படிப்பட்டவங்க, இந்த பொண்ணுடைய கேரக்டர் இப்படிப்பட்டது அப்படிங்கிறத அறிவு சொல்லும். ஆனா அதை கேட்கிற மனநிலையில நாம் இருக்க மாட்டோம். மனம் விரும்புது, அதை செயல்படுத்துறோம், அதனால துன்பம் வருது, அதை அனுபவிக்கிறோம். இப்படி மாத்தி மாத்தி திருப்பி திருப்பி மனம் சொல்றதை கேட்டு கேட்டு தான் வாழ்க்கையில துன்பம் அடைகிறோம். அதற்கு மாறாக மனசு சொல்றதை கேட்காம இது சரியா தவறான்னு கணிச்சு சொல்லக்கூடிய அறிவு சொல்றதை கேட்கறது தான் ராஜயோகம். ராஜன்னா அரசாட்சி. அரசாட்சி செய்யற இடத்துல, முடிவெடுக்கிற இடத்துல அறிவை வச்சு வேலைக்காரனாக மனசை வச்சுட்டா மனசுக்கு அளப்பெரிய ஆற்றல் இருக்கு. உன்னை விரும்பினா அது செஞ்சு முடிச்சிடும். அது எவ்வளவு சரியா தப்பாங்கிற இதே கிடையாது. பெரும்பாலும் மனசு விரும்புறது எல்லாமே தவறாத்தான் இருக்கும். ஆனா அது 24 மணி நேரம் தூங்கும் போதும், விழிச்சிருக்கும் போதும், சாப்பிடும் போதும், குளிக்கும் போதும், பயணம் பண்ணும் போதும் 24 மணி நேரம் அது இடைவிடாம நம்மை வேலை வாங்கும்.
அது மனசு நினைக்கிறத செஞ்சு முடிக்கிறதுக்கு நம்மை கருவியாக்கி நம்மை அலைக்கழிச்சு அதை செய்தே தீரும். அதனால வர்ற துன்பங்களை நம்ம வாழ்க்கை முழுவதும் அனுபவிச்சுட்டே இருப்போம். அதற்கு மாறாக அந்த மனசினுடைய ஆதிக்கத்தை, அரசாட்சியை அந்த அரச பீடத்திலிருந்து இறக்கிட்டு அறிவை ஆட்சி பீடத்தில் அமர்த்தி ஒவ்வொரு செயல்லையும் ஒன்று சாப்பிட்றோம், இந்த இனிப்பு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ஒத்துக்குமா ஒத்துக்காதா, அறிவுக்கு தெரியும். வேண்டாம், நேத்தே இனிப்பு அதிகமாக சாப்பிட்டு இந்த மாதிரி தொல்லை வந்தது, பக்கத்து வீட்டுக்காரர் அதிகமாக சாப்பிட்டு அந்த குழந்தைக்கு அதிகமாக கொடுத்து இருமல் வந்தது, சளி பிடிச்சது, காய்ச்சல் வந்தது, இப்படி பல்வேறு விஷயங்களை அறிவு ஆராய்ந்து சொல்லிடும். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நாம் செய்யற செயல் சரியா தப்பான அறிவு சொல்லிடும். அறிவை அரசாட்சி செய்கிற ஆசனத்தில் அமர்த்தி மனதை வேலைக்காரனாக்கி இதை செய் இதை செய்யாத அப்படின்னு தடுக்கக்கூடிய இடத்துல அறிவை உட்கார்ந்து வேலை செய்யற இடத்துல மனசு இருத்திட்டா அதுக்கு பேர் தான் ராஜயோகம். அப்ப ராஜயோகத்தை புரிஞ்சுட்டா வாழ்க்கையில கஷ்டமே வராது. அறிவின் வழியே நின்று நம்ம வாழக்கூடிய அந்த பக்குவத்தை நாம் அடைஞ்சிட்டோம்னா வாழ்க்கையில துன்பமில்லாம வாழலாம், இன்பமாகவே வாழலாம். அதுதான் ராஜயோக நிலை. அடுத்து 4 வகை யோகங்கள்ல நம்ம பார்க்க இருக்கிறது ஞான யோகம். ஞானம் என்றால் அறிவுன்னு அர்த்தம். அது ஒரு செயலை பற்றிய தெரிஞ்சிருந்தா அதுக்கு தனியா அறிவுன்னு சொல்றது. வாழ்க்கையை முழுமையா புரிஞ்சிட்டு அதுக்கு தகுந்தபாடு செயல்படுறத ஞானம்னு சொல்றது. ஞானம் அடைஞ்சிட்டாருன்னா அவர் தவறே செய்ய மாட்டாரு. ஞானம் அடைஞ்சிட்டாருன்னா அவரு துன்பப்படுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனா ஞான யோகத்துல என்னன்னா, வாழ்ந்து மறைந்த பெரியவர்கள், ஞானிகள், மகான்கள், வாழ்க்கை உணர்ந்தவங்க இப்படித்தான் வாழணும், இப்படி வாழக்கூடாது, இதைத்தான் செய்யணும், இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று உணர்ந்து அந்த உணர்ந்த விஷயங்களை நாம் சிறு வயதிலேயே உணர்ந்து கொண்டால், அதாவது அந்த பக்தி யோகத்தில் இருக்கும்போதே பெரியவங்களை சொல்றதை கேட்டு கேட்டு நம்ம பழகிட்டா ஒரு நல்ல குடும்பங்கள்ல அப்படிதான் குழந்தைகளை வளர்ப்பாங்க. சில குழந்தைகள் பிறக்கும் போதே நல்ல அறிவுத்திறனோடு இருக்கும். வளர்ப்புல அது ஒரு முழுமையான அறிவு தெளிவு ஒரு 20-25 வயசுலயே வந்துடும். மிகப்பெரிய அறிவாளிகள்லாம் அந்த சிறு வயசுலேயே பெரிய அறிவு பெற்றவங்க தான். பாரதியாரெல்லாம் ஒரு 30 வயசுலேயே 30 யுகத்துக்கு தேவையான பாடல்களை பாடுற அளவுக்கு அவருக்கு ஞானம் இருந்தது.
அப்ப ஞானம் இருக்கும்போது அவங்க ஞானத்தின் வழியே வாழ்றாங்க. அது எது சரி தப்புன்னு இல்லை, அவங்களுக்கு அந்த அறிவு அவ்வப்போது அதை சரியானதையும் தவறானதையும் காட்டி கொடுக்கும். அந்த பாதையில வாழ்றதுக்கு பேர் தான், வேற நோக்கம் எதுவுமே கிடையாது. இப்ப போய் இந்த கோர்ட்ல போய் வாதாடினா இது கிடைக்கும், இந்த தொழிலை பார்த்து இந்த நோயை குணப்படுத்தினா நமக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், இந்த செயலை செஞ்சா இது கிடைக்கும், அந்த செயலை செஞ்சா அது கிடைக்கும், பதவி கிடைக்கும், பட்டம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும் என்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்ன வேலை நமக்கு இருக்குதோ அதை ஈடுபாட்டோட செய்யறதுக்கு பேர் தான் சந்நியாசம்னு சொல்றது. அதுதான் ஞான யோகம். அவங்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் இல்லை, ஆனா பொறுப்பு இல்லாமையும் இருக்க மாட்டாங்க. அவங்க எங்க வேணாலும் போவாங்க, எங்க வேணாலும் இருப்பாங்க. அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு வீடு கிடையாது. இந்த உலகமே அவங்களுக்கு வீடு, இந்த பிரபஞ்சமே அவங்களுக்கு வீடு. எங்க வேணாலும் போவாங்க, எங்க வேணாலும் சாப்பிடுவாங்க, எங்க வேணாலும் தூங்குவாங்க. எல்லாருக்கும் அவங்க முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தேவையானதை செய்வாங்க. அந்த செய்யறதுக்காக எந்த எதிர்பார்ப்பையும் வச்சுக்க மாட்டாங்க. அந்த செயலே அவங்களுக்கு யோகத்தை கொடுக்குது, அந்த செயலே அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி ஒரு ஞான நிலையிலிருந்து எல்லா வேலைகளையும் செய்யறதுக்கு பேர் தான் ஞான யோகம். இப்படி நால்வகை யோகங்கள்ல நமக்கு எது சூட் ஆகுமோ அந்த ஒன்றை தேர்ந்தெடுத்துட்டு, வேணா பக்தி யோகத்தில் இருக்கிறோம்னு சொன்னா யாராவது ஒருத்தரை அவர் சொல்றது சரியா இருக்கும்னு நம்பி அவருக்கு எல்லாம் தெரியுங்கிறத புரிஞ்சுட்டு அவருக்கு வாழ்க்கையில வரக்கூடிய சிக்கல்களுக்கு அவர்கிட்டவே தீர்வை கேட்டு அவர் சொல்றபடி நடந்துட்டா நமக்கு துன்பம் வராது. மீறி திரும்ப திரும்ப அதுக்கு மாறா செஞ்சுட்டா கூட அதுக்கு ஒரு துன்பம் வர்றதை நம்ம வாழ்க்கையில பார்க்கலாம். இந்த துன்பத்திலிருந்து தவிர்த்துட்டு இன்பமாக வாழணும்னா கடவுள்கிட்ட போறோம், சாமியை வேண்டுறோம். என்ன சொல்லி வேண்டுறோம்? எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, என்னால் இதை செய்ய முடியல, அதனால நீ எனக்கு இதை செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு வந்துட்டோம்னா அதை திரும்ப திரும்ப நாம் அதை நினைச்சிட்டு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க கூடாது. கடவுள் பார்த்துக்குவார், அதை சரி பண்ணிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருக்கிறதுக்கு பேரு தான் பக்தி. ஆனா கடவுள் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து நமக்கு வாய்ப்பு இருக்கிற இடத்துல லஞ்சத்தை வாங்குறது, வாய்ப்பு இருக்கிற இடத்துல மனிதர்களுக்கு தீங்கு செய்யறது, வாய்ப்பு இருக்கிற இடத்துல உயிர்களுக்கு தீங்கு செய்யறது. ஆனா கடவுள் வேற வாழ்க்கை வேறேன்னு வச்சுட்டு யாரு சொல்றதையும் கேட்காம செஞ்சுட்டே இருந்தா கோயிலுக்கு போறது மட்டுமே, சாமி கும்பிடுறது மட்டுமே, உண்டியல்ல காசு போடுறது மட்டுமே, பாத யாத்திரை போடுறது மட்டுமே பக்தி யோகம் ஆகாது. ஏன்னா அந்த பக்தி யோகம்ங்கிறது சரியான செயலை சரியான வழிகாட்டுதல்ல செய்தால் மட்டும்தான் நமக்கு நல்லது நடக்கும், மகிழ்ச்சியாக வாழ முடியும். இதை சொல்றதுனால தான் அந்த பக்தி யோகத்துல கூட கடவுள்னால எதுவும் நமக்கு செய்ய முடியாது. திருவள்ளுவர் அதைத்தான் சொல்றாரு, தெய்வத்தால் ஆகாது டிக்ளேர் பண்ணிடுறாரு. அப்போ நாம நல்லது செஞ்சா நமக்கு நல்லதும், தீயது செஞ்சா தீயதையும் கொடுக்கிறது தான் கடவுளுடைய வேலை, இயற்கையுடைய நியதி. இதை புரிஞ்சிட்டு இந்த 4 யோகங்கள்ல ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்துட்டு அந்த தேர்ந்தெடுத்த வழிமுறையில சரியாக வாழ்ந்தால் நம்ம துன்பமில்லாம வாழ முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும், புகழோடு வாழ முடியும். நன்றி, வணக்கம்.